வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம் பல்லூர் கிராமத்தில் வசிக்கும் வாசு என்கின்ற அதிமுகவின் தொண்டர் உடல்நலக்குறைவினால் கை கால்கள் செயலின்றி தவித்து வருவதை அறிந்து ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளரும் அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினரும் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி துணை கொறடாவுமான ஆட்ரிக் நாயகன் சு. ரவி அவர்கள் அறிவுறுத்தலின் பெயரில் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட இளைஞர் இளம்பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் அண்ணன் கே. அன்பரசு அவர்கள் நேரில் சென்று ஆறுதல் சொல்லி ஒரு மாதத்திற்கு தேவையான உணவுப் பொருட்களை வழங்கி மேலும் மருத்துவ சிகிச்சைக்காக நிதி வழங்கினார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது கடைக்கோடி தொண்டனையும் தலைமை கண்காணிக்கும், அவர்களுக்கு இக்கட்டான சூழ்நிலையில் தோள் கொடுக்கும் தோழனாகவும் இருக்கும் என்பது தெளிவாகிறது. இந்த சம்பவத்தை பார்க்கும் பொழுது புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய பாடல் ஞாபகம் வருகிறது. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை, நான் செல்லுகின்ற பாதை என்ற பாடல் நினைவில் தோன்றுகிறது இப்பதிவை பார்த்தவுடன். போரா உள்ளூர் செய்திகளுக்காக போரா குமார். வணக்கம்.
அதுதான நல்லா இருக்கு.
சரி விடு, பாத்துக்கலாம்டா. கடை கோடி தொண்டனை தேடி வருவோம், காப்பாத்துவோம் நாங்க. அதிமுக விடாது. அண்ணன் சொல்லி சார் எம்எல்ஏ என்ன? பாத்துக்கலாம்.
ஜெயிச்சு பாரு, எல்லாம் வச்சு
பாத்துக்கலாம். அண்ணங்கிறாரு, அண்ணன் பாத்து பாரு, கவலைப்படாத.
தெய்வம் நீ, நீ போற.
ஓகே. விடு, இந்தா, இந்தா. ஃபோன் பண்ணா? ஃபோன் பண்ண.